ஸ்ரீ Paruvathamalai TNPSC மற்றும் டெட் போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தின் சார்பாக டெட் ஆசிரியர் பெருமக்களுக்கான உளவியல் அறிஞர்களுடைய கருத்துக்கள் மற்றும் அவருடைய கண்டுபிடிப்புகள் பற்றியான முதல்ல இருக்கக்கூடியது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உளவியல் அறிஞர்கள் பேப்பர் 1 பேப்பர் 2வில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு நம்ம இதில் பார்த்தோம்னா, உளவியலின் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? Welcome உண்ட். உளவியலின் தந்தை welcome உண்ட். நவீன உளவியலின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்ட். நவீன உளவியலின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்ட். நம்ம இவரை பற்றி நுண்ணறிவுலையும் கைட்னஸ் கவுன்சிலிங்கும் நிறைய படிப்போம். உளவியல் என்பது ஆன்மா என கூறியவர் அரிஸ்டாட்டில். உளவியல் என்பது ஆன்மா என கூறியவர் அரிஸ்டாட்டில். உளவியல் என்பது மனம் என கூறியவர் ரெனே டெஸ்கார்டே. உளவியல் என்பது மனம் என கூறியவர் ரெனே டெஸ்கார்டே. உளவியல் என்பது நனவு நிலை என கூறியவர் E.P. Titchener மற்றும் வில்லியம் ஜோன்ஸ். இந்த வில்லியம் ஜோன்ஸ் என்பவர் யார் சார்னா, அமெரிக்க உளவியலின் தந்தை என அழைக்கப்பட்டவர். அமெரிக்க உளவியலின் தந்தை, ஃபாதர் ஆஃப் USA சைக்காலஜின்னு சொல்லக்கூடியவர். இவர் ஒரு புக்கு எழுதியிருப்பார், அமெரிக்க உளவியலின் தந்தை. உளவியல் என்பது ஆன்மா, மனித நடத்தை என கூறியவர் உட்வொர்த். உளவியல் என்பது ஆன்மா, மனித நடத்தை என கூறியவர் உட்வொர்த். உளவியல் என்பது நடத்தை மற்றும் மன செயல் முறை என கூறியவர் பெல்ட்மேன். இந்த பெல்ட்மேன் என்பவர் இந்திய உளவியல் அறிஞரோட தொடர்புடைய நபர். 2005 இந்த விஷயத்தை சொல்லுவார். அடுத்து, உளவியல் என்பது மனித நடத்தை பற்றிய அறிவியல் பிரிவு என கூறியவர் பில்ஸ்பெரி. உளவியல் என்பது மனித நடத்தை பற்றிய அறிவியல் பிரிவு. இது பேப்பர் 1 கொஷின், தெளிவாக பார்த்துங்க. பில்ஸ்பெரி என்பவர். அடுத்து அகநோக்கு முறை. உளவியலுடைய முறைகள் மொத்தம் 12. அதில் அகநோக்கு முறை பிரபலப்படுத்தியவர் யாருன்னா E.P. Titchener. மனம் அறிவுசார் இயக்கம் கொண்டது என கூறியவர் E.P. Titchener. பரிசோதனை முறையை அறிமுகம் செய்தவர் E.H. Weber. பரிசோதனை முறை என்பது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். விலங்குகளில் மட்டும்தான் பரிசோதனை முறையை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. பரிசோதனை முறை செயல்படுத்தியவர் அல்லது செம்மைப்படுத்தியவர் G.T. Titchener. இங்கே பாருங்கள், ரெண்டு விஷயம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். E.P. Titchener வேறு, G.T. Titchener வேறு. அதனால் இதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும், தெளிவுபடுத்தி படிக்கணும். உள இயற்பியலின் தந்தை G.T. Titchener. பேட்டி முறை அறிமுகம் செய்தவர் P.V. Young.
மன நோயாளிகளின் ஆளுமையை தனியாள் ஆய்வின் மூலம் தீர்த்தவர். மன நோயாளிகளின் பிரச்சனைகளை, ஆளுமை பிரச்சனைகளை தனியாள் மூலம் தீர்த்தவர் சிக்மண்ட் ஃப்ராய்ட். அடுத்து குழந்தைகளின் அறிவு புல வளர்ச்சியை தனியாள் ஆய்வு மூலம் தீர்த்தவர் பியாஜே, ஜீன் பியாஜே என்பவர் அதை செய்வார். அடுத்து வினா வரிசை முறை அறிமுகம் செய்தவர் பிரான்சிஸ் கால்டன். இவர் புள்ளியியல் உளவியலின் தந்தை என அழைக்கப்படுவார். Paper 1 question, Francis Galton புள்ளியியல் உளவியலின் தந்தை. அடுத்து அமைப்பியல் கோட்பாடு மொத்தம் வந்து பார்த்தோம்னா ஒரு 15 கோட்பாடு இருக்கும். அது முதல் லெசனில் வந்து உளவியலுடைய தந்தைகள் அமைப்பியல் கோட்பாட்டை யார் அறிமுகம் செய்தார்னா பிரான்சிஸ், சரிங்களா? ஸோ பின்பற்றியவர்கள், அமைப்பியல் கோட்பாட்டை பின்பற்றியவர்கள் யார் யார் சார்னா இபி, சரிங்களா, டிச்சனர் மற்றும் welcome ஹுண்ட். இவங்க ரெண்டு பேரும் அமைப்பியல் கோட்பாட்டை பின்பற்றாங்க. செயலமைப்பு கொள்கையை பின்பற்றியவர்கள் கொஷினை பாருங்கள், அமைப்பியல் வேறு, செயலமைப்பு வேறு. இதில் வந்து பார்த்தோம்னா William James, John Dewey, J.M. Cattell, Edward L Thorndike. இவர் வந்து நவீன உளவியலின் தந்தைன்னு சொல்லுவாங்க. அதனால் தெளிவாக பார்க்கணும். நடத்தை கோட்பாட்டை பின்பற்றியவர் அல்லது அறிமுகம் செய்தவர் இபி டிச்சனர். நடத்தை கோட்பாடு இபி டிச்சனர். அடுத்து நடத்தை கோட்பாட்டை பின்பற்றியவர்கள் Tolman, Hull, Skinner, Thorndike, Thurstone மற்றும் பாவ்லோ லாஸ்லி. இவங்கெல்லாம் நடத்தை கோட்பாட்டை பின்பற்றியவர்கள். மனிதநேய உளவியலை அறிமுகம் செய்யும் Abraham Maslow, very very important. இவரை பற்றி கொஷினை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். மனிதநேய உளவியல் ஆப்ரஹாம் மாஸ்லோ. கார்ல் ரோஜர்ஸ் மற்றும் Rollo May, Arthur Holmes, Erich Fromm, Gordon Allport இவங்க எல்லாருமே மனிதநேய உளவியலை பின்பற்றினார்கள். அடுத்து பார்த்தோம்னா நம்முடைய இந்த வகுப்பில் தன்னுணர்வு கடந்த உளவியல் அறிமுகம் செய்தவர் கென் will. இந்த தன்னுணர்வு கடந்த உளவியல் என்பது சங்கமாக எந்த ஆண்டு தோற்றுவித்தாங்க அப்படின்னு பார்த்தா 1971 தொடங்கி வைப்பாங்க. அடுத்து உள பகுப்பாய்வின் தந்தை என அழைக்கப்படுவார் சிக்மண்ட் ஃப்ராய்ட். பகுப்பாய்வு உளவியலின் தந்தை கார்ல் யுங். இது ரெண்டும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். உள பகுப்பாய்வுனா welcome Sigmund Freud, பகுப்பாய்வு உளவியலின் தந்தைனா கார்ல் ஹியூம். இந்த கார்ல் ஹியூம் அகமுகன் புறமுகன் என்று கொண்டு வந்திருப்பார். தனிநபர் உளவியல் ஆல்பர்ட் ஆட்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்பர்ட் ஆட்லர் என்பவர் தனிநபர் உளவியலை கொண்டு வருவார். இந்த தனிநபர் உளவியலை கொண்டு வந்த நபரான ஆட்லரை, சரிங்களா, சிக்மண்ட் ஃப்ராய்டு பாராட்டியிருப்பார். என்னவா சார் பாராட்டியிருப்பார்னா, முடிசூடிய இளவரசன் அன்பு மகன் என பாராட்டியிருப்பார். ஏன்னா அவருடைய மாணவர்ன்றதனால். கல்வி உளவியலின் தந்தை பெஸ்டாலஜி. நவீன கல்வி உளவியலின் தந்தை தார்ன்டைக். கல்வி உளவியல் என்பது, சரிங்களா, கற்றலில் உள்ள மேம்படுத்தக்கூடிய ஒரு நடத்தை என கூறியவர் கோல்ஸ்னிக். பிறப்பிலிருந்து முதுமை வரை கற்றல் கற்பிக்க வேண்டும், இதுவே கல்வி என கூறியவர் குரோ மற்றும் குரோ. குரோ மற்றும் குரோ, இது ஆடல்ஸ் குரோ, நீலிஸ் குரோன்னு சொல்லக்கூடியவங்க வருவாங்க ரெண்டு பேர். ஒரு பெற்றோரின், சரிங்களா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஒரு குழந்தையின் முதல் ஆசிரியர் பெற்றோர், ஒரு குழந்தையின் இரண்டாவது பெற்றோர் ஆசிரியர். தற்போது மாணவர் மைய கல்வி முறை பின்பற்றப்படுகிறது. மாணவர் மைய கல்வி முறை இதன் மூலியம் முதல் லெசனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அறிவியல் அறிஞர்களை நம்ம தெரிந்து கொண்டோம். இதை நீங்கள் கண்டினியூவாக சொல்கிறத ரீட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு தெளிவாக ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய உளவியல் அறிஞர்கள் 200 பேரும் நம்ம இந்த வகுப்பில் பார்ப்போம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடியதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டு வந்ததுன்னா மேலே இருக்கிற நம்பரில் கால் பண்ணி பேசலாம். அனைவருக்கும் நன்றி.